Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பீக் சம்மரில் வந்து நிறைய விதைகள் போடலாங்க. அதில் இன்றைக்கி ஒரு விதை போட போகிறோம். ரொம்ப அழகான ஒரு விதை தான் இன்றைக்கி போட போகிறோங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஏர் பொட்டேட்டோ போட்டோம், ரெண்டு நாள் முன்னாடி போட்டாச்சு. அது இப்போ சின்னதாக முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த என்ன இன்னைக்கு பீக்கில் சம்மரில் வந்து நம்ம வந்து சில விதைகள் போட போகிறோம். அதுக்கப்புறம் சில விதைகள் நம்ம சேகரித்து இந்த சம்மரில் தான் நம்ம சேகரித்து வச்சுக்கணுங்க. வச்சாதான் நம்ம வந்து என்னென்னா மார்கழியில், கார்த்திகை மார்கழியில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இது பாருங்கள், அடினியம் தான் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க அடினியம் தான். எவ்வளோ அழகான பூக்களாக இருக்குது பாருங்கள். இந்த சம்மர்லேயும் இந்த பூ வந்து வாடவே இல்லை, செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. மாடியில் போனாலே இந்த எடினியம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, வாடாமல் நல்லா இருக்குது. இந்த இன்னைக்கு நம்ம வந்து என்ன விதை சேகரிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், தர்பூசணி தான் நான் வந்து வாங்கினதை, கடையில் வாங்கினது தான் இந்த தர்பூசணி. ஏன்னா வந்து தர்பூசணி வந்து கார்த்திகை மார்கழிலாம் விதைகள் போடணும். இது தெரியாமல் லாஸ்ட் மந்த் நான் போட்டேன், ஓரளவுக்கு வந்துச்சு. அப்புறம் வெயில் தாக்கத்தால் சுத்தமாக போயிடுச்சுங்க தர்பூசணி. இந்த வாட்டி ஃபெயிலியர் தான். இந்த விதைகள் நான் ஏன் சேகரித்து வைக்கிறேன்னா, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த பழம். அதாவது அந்த உள்ள கலர்லாம் போடுறாங்க அப்படிலாம் என்னென்னவோ சொல்கிறாங்களே சொல்லிட்டு கட் பண்ணி பார்த்து ஒரு டிஷ்யூ வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், எந்த வித கலரும் இல்லை, நார்மல் கலராக தான் இருக்குது. கலர் போடாமல் ரொம்ப சூப்பராக இருந்தது. பெரிய பழங்க, ரொம்ப சீப்பாக கொடுத்தாங்க. ரோட் சைடில் விற்றுட்டு போவாங்க. ஒருத்தர் வந்து வண்டியில் வெப்பி விச்சு விற்பாங்க. அவங்க கிட்ட தான் இந்த பழங்கள்லாம் அவங்க சீசன், அதாவது எப்படின்னா அந்தந்த சீசனில் எந்தெந்த பழம் வருமோ அதை மட்டும்தான் கொண்டு வந்து நமக்கு வந்து விற்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து எனக்கு வந்து சீப்பாக கிடைக்கும் போது தான் நான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த தர்பூசணி பழம் தான் இது. விலையை ரொம்ப சீப்பாக கொடுத்தாங்க. பெரிய பழம் நூறுரூபான்னு கொடுத்தாங்க. ஸோ இது சாப்பிட்டு பார்த்த பிறகு இதோட நல்ல சூப்பராக இருந்தது. அதனால வந்து இது பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டா போதும். கட் பண்ணி மூடி வச்சுட்டா பத்து நிமிஷத்துல இந்த பழம் ஃபுல்லாகவே கா காண காணாம போயிடுங்க. அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. அடுத்தது முலாம்பழம். இந்த விதைகளும் நான் சேகரித்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த சீசனில் நம்ம வந்து தர்பூசணி, முலாம்பழம் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நாம் வந்து இந்த பழங்கள்லாம் சாப்பிடணும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த விதைகளை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டது கார்த்திகை மார்கழியில் அந்த சீசனில் போடுறதுக்காக இப்போ இந்த விதைகளை சேகரித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கடையிலலாம் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. எவ்வளோ விதைகளை கடையில் வாங்கினா எவ்வளோ ரேட் சொல்லுவாங்க. ஸோ இந்த சீசனில் நம்ம இந்த மாதிரி சில விதைகள்லாம் சேகரித்து வச்சுக்கணுங்க சீசனில். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த சாம்பலை தான் இதை வந்து நம்ம கலந்து வெயிலில் காய வைக்கணும். நமக்கு எங்கே போகிறது சாம்பலுக்கு? <laughs> இப்போ தான் நம்ம அடுப்பே பற்ற வைக்கிறது இல்லையே. ஸோ நம்ம சாம்பிராணி, கப் சாம்பிராணி இருக்கும் பாருங்கள், அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதோட இதுவை தான் நான் எடுத்து வச்சுருப்பேன். அதை தான் போட்டு இப்போ கலந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், காய வைக்க போகிறோம். மெயினாக வந்து முலாம்பழத்துக்கு நல்ல வழுவழுப்பு தனம் இருக்கும். அதனால் இந்த சாம்பலை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா தான் சீக்கிரமாக காயும். அதே மாதிரி த தர்பூசணியும் நான் காய வச்சு இப்போ நல்லா வெயிலில் எடுத்து வச்சிடலாம் பாருங்கள். இந்த சீசனில் இந்த ரெண்டு விதைகள் நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். இதை நம்ம சீசன் வரும்போது கண்டிப்பாக போட்டிங்கன்னா நல்லா முளைப்பு திறன் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்றதால அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம், டெசர்ட் ரோஸ். இந்த சீடு தான் நான் போட போகிறேங்க. இந்த சீடு எங்க கடையில் எங்கேயுமே வாங்கலை, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க அதாவது எடினியம் எடினியம்லேருந்து எடுத்து வச்சது தான் இந்த விதைகள். அதை தான் இப்போ சீசனில் எடுத்து போட போகிறோம். இது வந்து என்னென்னா கொஞ்சம் தான் இருக்குது இந்த விதைகள். ஏன்னா நிறைய தான் இருந்தது. ரெண்டு மூணு வந்து பூக்கள் வந்து காயாக மாறி நல்ல விதைகள் இருந்தது. அது நல்லா வெடிச்சு வந்துடுச்சு பாருங்க. அதனால் கொண்டு போய் அப்படியே பாக்ஸில் வச்சு மூடிட்டேன். இது வந்து என்னென்னா இதோட புரிதல் இல்லாமல் என்ன பண்ணிட்டேன்னா, விதைகள் வந்து மா அதாவது மழை பெய்யும் போது போட்டு விட்டேன். போட்டால் சூப்பராக வளரும், மற்ற இதெல்லாம் வரா மாதிரி இதுவும் வரணும்னு நினச்சேன். ரொம்ப தப்பு பண்ணிட்டோம். அதோட பேர்லேயே இருக்குது டெசர்ட் ரோஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா வெயில தான் போடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போட்டதால், அந்த தப்பு பண்ணதால் நிறைய விதைகள் வந்து முளை ஒன்றுமே முளைக்கல. ஸோ இந்த பீக் சம்மரில் தான் இந்த விதைகள் போடணும். கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் கிடைச்சா இந்த பீக் பீக் சம்மரில் கண்டிப்பாக போட்டு விடுங்க. நல்லா முளைப்பு திறன் வரும். இதுக்கு வந்து வெயில், எக்கச்சக்கமான வெயில் இருக்கணும். ஏற்கனவே ஏர்பட்டோக்கு சொன்னேன், அதுக்கும் நிறைய வெயில் இருக்கணும், அப்போ தான் வளரும்னு சொல்லியிருக்காங்கன்னு. இதுவும் நம்ம போட போகிறோம். இதோட சீடு என்னென்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது இந்த சீடை பற்றிலாம் எனக்கு யோசனையே கிடையாது. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற இதுலேருந்து எடுத்து பார்க்கும்போது தான் இந்த சீடு சீடு எப்படி இருக்குன்றதே எனக்கு தெரிஞ்சுது. இதை பாருங்கள், அப்படியே அந்த வெடித்த பஞ்சோட கொண்டு வந்து பாக்ஸில் வச்சு மூடிட்டேன். இப்போ நம்ம இதுலேருந்து சீடு எடுத்து நம்ம போட போகிறோம். அந்த சீடு எப்படி இருக்குன்றது காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு குச்சியை வந்து கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது அந்த சீடு. இதில் வந்து பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த சீடை வந்து நம்ம பத்திரமா சேகரிக்கணும். ஏதாவது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா சரியாக வளராது. கொஞ்சம் மெதுவாக பார்த்து தான் எடுத்து வைக்கணும். இந்த சீடு எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுலேருந்து எடுத்தாச்சு சீடு. இப்போ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த நுனியில் வந்து பஞ்சு மாதிரி பறக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம இந்த ப வெடித்து பஞ்சு பறந்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குங்க. இதோட சீடை வந்து நம்ம எடுக்க போகிறோம். நுனியில் ஒரு சின்ன ஸ்டிக்கு மாதிரி இருக்குது இந்த சீடு. இந்த மாதிரி நீங்கள் எங்கே நிறைய பறக்கும்போது நான் பார்த்துருக்கேன். அது எடினியமா என்னன்னு தெரியல, நிறைய பறக்கும். அது சின்ன வயசுலலாம் அதை பிடிச்சி பிடிச்சி ஊதி ஊதி நம்ம இது பண்ணுவோம் பாருங்கள். அது எடினியமா என்னன்னு தெரியல, வேற ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட சீடை இப்போ நம்ம சேகரித்து எடுத்து வச்சு நம்ம இப்போ போட போகிறோம். இந்த சம்மரில் போடக்கூடிய இன்னொரு விதமான விதைகளும் இருக்குங்க. அது நாளைக்கு நம்ம என்ன விதைகள் போட போகிறோன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த விதைகளை போட்டு விட்டுடலாம். இது வந்து எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்தது. அது உடையாமல் எடுக்கணும். அந்த பஞ்சிலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்ததுங்க. ஏன்னா வந்து உடஞ்சிடுமோன்னு பயமாக வேறு இருந்தது. அது உடையாமல் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடச்சிது நமக்கு அந்த சீடு. இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் உதிர்ந்துருக்கு. இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி கம்ப்ளீட்டாக இதை போட்டுடுறோம். வேறு எந்த சீடும் கிடையாது. இனிமேல் முளைச்சி வந்தால் தான் சீடு. நிறைய பேர் விதைகள் கொடுப்பீங்களா கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் நம்ம டெவலப் பண்ணலங்க. விதைகள்லாம் சேகரிக்கல நான் எதுவுமே. இனிமே தான் ஒன்று ஒன்றா சேகரிக்கணும். இங்கே பாருங்கள், இதில் இருக்கிறத நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இதை பற்றி சொல்லணும்னா டெசர்ட் ரோஸ்ன்னும் போது எவ்வளோ அழகான ஒரு பேராக இருக்குது பாருங்கள். எடீனியம் சொல்கிறத விட டெசர்ட் ரோஸ் சொல்லும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம போட்டு விட்டு இது வளர்ந்து வரும்போது இதுக்கு வந்து என்னென்னா இந்த செடியை வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து மாற்றி விடணும், தொட்டியை மாற்றணும். ரொம்ப ஹீட்டாக இருக்க இடத்துல தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா வளரும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது ரெண்டு வருஷம் முன்னாடி வாங்கினது தான். அதையே நம்ம தொட்டியில் மாற்றணும். அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம மாற்றி வைக்கணுங்க. அப்போ தான் வந்து இது நல்லா வளரும். இங்கே பாருங்கள் சீடு எப்படி இருக்குது. ஒரு குட்டி குட்டியாக ஒரு குச்சியை வந்து கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இதை கொண்டு போய் தான் நாம் இப்போ கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. போன வாட்டி நான் போட்டது மழை காலத்தில் நிறைய போட்டேங்க, நிறைய இருந்தது. ஆனால் இது பரவாயில்ல, அப்போவே நான் உஷாராக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், அது வருமா வராதான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தொட்டியில் தான் நம்ம போட போகிறோம். இதுக்கு வந்து பெரிய மண் கலவை எதுவுமே கிடையாது. நீங்கள் சாதாரண மண்ணில் கூட போடலாம். பெருசாக இதுக்கு ப்ராசஸ் எதுவுமே பாருங்கள். காற்றடிக்குது, காற்றடிக்கும் போது விதைகள் பறக்க ஆரம்பிச்சு அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இந்த விதைகள். அதனால் காற்றடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை போட்டு விடணும். அப்பப்போ காற்றடிச்சிட்டே இருந்தது. வேக வேகமாக நான் போட வேண்டியதாக இருந்தது. பாருங்கள், மூடி மூடி வச்சு தான் ஒவ்வொரு விதையாக போட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. இது வந்து இது ஒரு விலை சொல்லும்போது நீங்கள் நர்சரியில் போய் கேட்டிங்கன்னா ரொம்ப எக்கச்சக்கமான விலை சொல்கிறாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பார்க்கும்போதே அழகாக இருக்கும். போய் முதல்ல நர்சரிக்கு போனீங்கன்னா அடேனியம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலராக இருக்கும். நிறைய ப்ளூ கலர்லாம் கூட இருக்குது. ஆனால் எக்கச்சக்கமான விலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாம் வந்து ஒரு செடி வாங்கிட்டு அதுலேருந்து கூட டெவலப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த விதைகள் போட போகிறோம். கடவுள் புண்ணியத்தில் இது கண்டிப்பாக முளைச்சி வரணுங்க. ஏன்னா ரொம்ப பாதுகாப்பாக எடுத்து வச்சு போட்டுட்ருக்கேன். இந்த சம்மரில் போடும்போது இது கண்டிப்பாக முளைக்கும்னு நினைக்கிறேன். முளைச்சி வந்த பிறகு எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நம்ம சில பேருக்கு கொடுக்குறேன்னு கூட சொல்லியிருக்கேன் செடியை. அவங்களும் வேண்டாம் சொல்லியிருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு நம்ம மேலே எப்பவுமே போகிற மாதிரி கொஞ்சம் லேசாக மண்ணை தூவி விட்டிங்கன்னா போதும். முதல் தடவை நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ரொம்ப விடக்கூடாது. அதுவும் இல்லாமல் நல்லா ட்ரைன் ஆகணும். இதுக்கு தண்ணி தேங்கிச்சுன்னா அந்த விதைகள் முளைக்கவே முளைக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் தொட்டு பார்த்துட்டு ஈரப்பதம் இல்லைன்னா மட்டும் தண்ணி தெளிச்சு விட்டால் போதும். நான் அப்படி தான் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய தண்ணி விடக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். ஆனால் முதல்ல போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி விடணுங்க. அது கொஞ்சம் முளைப்பு வர வரையும் இது நல்லா வெயிலில் வச்சா நல்லா வளரும்னு சொல்கிறதால எதுவுமே நம்ம வெயிலில் வைக்க வேணாம். கொஞ்சம் ஷேடிங்கில் கொஞ்சம் ஷேடிங்லேயே வைப்போம். ஏன்னா இங்கே சென்னையில் பயங்கரமாக வெயில் அடிக்குது மாடி தோட்டத்தில். மாடி தோட்டத்தில் செடிகளை பாதுகாக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. தண்ணி விட்டு தண்ணி விட்டு ஒரு ஒரு நாள் தண்ணி விடலைன்னா கூட என்ன ஆகிடுது, அப்படியே வாடி போயிடுது. ஸோ இந்த விதைகள் நம்ம போட்டு இது கண்டிப்பாக வரணும். வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன். ஆனால் இது ஒரு முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இது கிட்டத்தட்ட முளைச்சி வந்தாலும் இது பூக்கள் எடுக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரையும் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம். நம்ம வந்து தொட்டில் அப்படியே நர்சரிலேருந்து வாங்கி வந்து வச்சதான் புதுசாக இன்றைக்கி தான் விதைகள் போட்டிருக்கேன். அப்புறம் இன்னும் நிறைய விதைகள் போடலாங்க. நாளைக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய விதைகள் போடலாம் அப்படின்னு இந்த சம்மரில் போடுறதுக்காக நான் சில விதைகளை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு விட்டுடலாம். இப்போ நல்லா தண்ணி தெளித்து விட்டுடலாம்.
தண்ணி தெளித்து விடுங்க. நல்லா உள் அடி வரையும் தெளித்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. அது மேலே மண் காஞ்சிருந்தால் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். வளர வரையும் அதுவும் கூட தண்ணி விட்டணும். அப்புறம் வந்து நம்ம வளர்ந்த பிறகு என்னென்னா வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் போதும். இது அழகான பூக்களும் இருக்கிறது, அது சேம் டைம் தண்ணி செலவும் இல்லை பாருங்கள். மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ஒரு வகையான ரகம் இது. அழகான பூக்கள். அந்த பூக்கள் எப்படின்னா ஒரு வாரம் வரையும் வாடவே மாட்டேங்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் நாங்கள் நிறைய கேக்டஸ்லாம் வளர்த்துருக்கோம். ஆனால் வந்து இதோட பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கேக்டஸ்லாம் இப்போ நிறைய வைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்மளுடைய செரி டொமேட்டோ கொஞ்சம் இருக்குது. செடியும் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. புதுசாக விதைகள் போடணும். இது எல்லாமே இப்போ பறித்து நான் என்ன பண்ண போகிறேன், விதைகளுக்காக தான் எடுத்து வைக்க போகிறேங்க. இது சமையல்லையோ சாப்பிட்றதுக்கோ யூஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் இது பத்திரமா எடுத்து போய் ஒளிச்சு வைக்கணும், இல்லைன்னா எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. இந்த விதைகளை நம்ம போட்டுட்டு அடுத்த செட்டு எப்போ போடணுன்றதை பற்றி சொல்ல. தக்காளியும் இப்போ சம்மரில் போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் காப்பாற்ற வேண்டியிருக்கும். அதுவும் இந்த செரி டொமேட்டோலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்ற வேண்டியிருக்கும். நிறைய இது வந்து மரமாக மரம் மரம் ஏறிட்டே போகுது. பாருங்கள், நல்லா மேலே ஏறிட்டே போகுது. நான் அடுத்த தடவை வந்து நிறைய போடணும். நிறைய போட்டு நிறைய பேருக்கு விதைகள் எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து பறிச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் காய்கள் குறைய ஆரம்பிச்சிருச்சு தக்காளி. ஆனால் வெளியில் நம்ம நாட்டு தக்காளி அதெல்லாமே ரொம்ப சீப்பாக தான் கிடச்சிட்ருக்கு. இந்த செரி டொமேட்டோ ஆனால் எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க. நல்ல சூப்பர் மார்க்கெட்டில் தான் அது மாதிரிலாம் இடத்துல தான் இருக்குது. அது கூட பார்த்த மாதிரி எனக்கு தெரியல, ஒருவேளை கவனிக்காம விட்டுருப்போமோ என்னவோ தெரியல. இந்த செரி டொமேட்டோ நிறைய பேர் விதைகள் கேட்குறாங்க. விதைகள் வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம சா சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துறதால இதை மட்டும் நான் விதைகளுக்காக எடுத்து வைக்க போகிறேன். இதை விதைகள் சேகரிச்சுட்டு இது வந்து நம்ம தக்காளி இப்போ போட முடியாது, எந்த சீசனில் போடுறதுன்றதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், விதைகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காராமணி இப்போ சீசனே முடிஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் காராமணி நல்லா துளுத்து இப்போ வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் ஒரு ரெண்டு காராமணி நல்லா காய்ச்சி வந்திருக்கு பாருங்கள். அதையும் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். இன்றைக்கி ட செரி டொமேட்டோ அறுவடை பண்ண போகிறோம். எடைனியம் போட்டாச்சு, விதைகள் கண்டிப்பாக முளைச்சி வரணும். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி தக்காளியும் நம்ம அறுவடை பண்ணியாச்சு. தக்காளி ஃபுல்லாக முடிஞ்சு போச்சுங்க. அடுத்ததாக கத்திரிக்காய் கொஞ்சம் நிறைய இருக்குது. முள் கத்திரிக்காய் எல்லாமே பூக்கள் பூத்து ஒரு குட்டி குட்டி சைஸில் வந்திருக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம நாளைக்கு தான் பறிக்க போகிறோம். இன்றைக்கி பறிக்க போகிறது த இது கத்திரிக்காய்லாம் நாளைக்கு வந்து பறிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், செரி டொமேட்டோ கொஞ்சம் சோர்வாக தான் இருக்குது, வெயில் பயங்கரமாக இருக்குன்றதால. அடுத்ததாக காராமணி. இங்கே பாருங்கள், காராமணி அப்படியே வாடி போயிருந்தது, மறுபடியும் துளுத்து சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ரெண்டே ரெண்டு நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. சீசனே முடிஞ்சு போச்சு காராமணி, இருந்தாலும் இப்பவும் பூக்கள் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கு. தண்ணியெலாம் நல்லா விடவே அது நல்லா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்கள், தக்காளியும் கொஞ்சம் அப்படியே இதுவாயிடுச்சு. ஆனால் அது விதைகளுக்காக எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்க, காராமணி ரெண்டே ரெண்டு தான் இப்போ வந்திருக்கு. நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. அதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். ஸோ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த தடவை காராமணி கொஞ்சம் நிறைய போடணுங்க விதைகள். ஒரே ஒரு செடி தான் விதைகள் போட்டது வந்தது. அடுத்த தடவை நம்ம போடும்போது கண்டிப்பாக நிறைய போட்டால் நிறைய காராமணி எடுக்கலாம். பர்பிள் கலர் காராமணிலாம் இருக்குது. அடுத்த தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. இப்போ இந்த ரெண்டு காராமணியும் பறிச்சாச்சு. இந்த தக்காளியை நம்ம விதைக்காக எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் போய் கத்திரிக்காய் தான் பார்த்தேன். இன்றைக்கி பறிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து சரி வேண்டாம், நாளைக்கு பறித்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். இது பாருங்கள், நான் சொன்னேன்ல பிங்க் கலர் பூ பூத்திருக்கு, எண்ணெய் கத்திரிக்காய் தெரியல, வெள்ளை கத்திரிக்காய் தாங்க இது. இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வெள்ளை கத்திரிக்காய் வந்து பூச்சி தாக்குதல் இருக்காமல் இருக்கு இருக்காது, நிறைய இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இதை வந்து ஒட்டு போடுறது எப்படின்னா, சுண்டக்காய் செடியோடு ஒட்டு போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுண்டக்காய் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்க்குதோ அந்த மாதிரி காய்க்கும்னு சொல்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் செடியை ஒட்டு போட்ட சுண்டக்காவோட ஒட்டு போட்டதால் நல்லா காய்க்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து முள் கத்திரிக்காய் தொட்டியில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஹேங்கிங் பாட்டில் வச்சதுலையும் நல்லா கொத்து கொத்தாக காயை பூ விட்டு இப்போ காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. மாதுளம்பழம் ஒன்றே ஒன்று இப்போ நல்லா முத்தி போயிருக்கு. ஆனால் இதை பறிக்கலை, இன்னும் கொஞ்சம் ஒன் வீக் கழித்து பறித்தா நல்லா கொஞ்சம் பெருசாகும். அதனால் வெயிட் பண்ணுறேன். இப்போ தான் மாதுளம்பழம் நிறைய பூக்கள் எடுத்து கா எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் சீத்தாப்பழமும் மாதுளம்பழமும் புதுசாக பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பாருங்கள், முள்ளங்கி தான் விதைக்காக விட்டுருக்கேன். விதை எப்படி இருக்குன்றது எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். ஓகே.